தையலில் பயன்படுத்தப்படும் கருவிகள் மற்றும் உபகரணங்கள் பகுதி ஒன்று. Tools and equipment used in sewing part one. எந்த ஒரு வேலையை சரியாக செய்ய நமக்கு பல்வேறு கருவிகள் தேவை. எந்த ஒரு ஆடையையும் தயாரிப்பதற்காக அளத்தல், வெட்டுதல், தைத்தல், மெஷரிங், கட்டிங், ஸ்டிச்சிங் போன்ற வேலைகளை செய்ய நமக்கு கருவிகள் மற்றும் உபகரணங்கள் தேவை. வாங்க, இந்த கருவிகளின் வகைகளைப் பற்றி அறிந்து கொள்வோம். தையலில் பயன்படுத்தப்படும் கருவிகள் அவற்றின் செயல்பாட்டின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. அளவிடும் கருவிகள், மார்க்கிங் உபகரணம், கட்டிங் உபகரணம், ஸ்டிச்சிங் உபகரணம், பிரஸ்ஸிங் அண்ட் ஃபினிஷிங் உபகரணம். அளவிடும் கருவிகள் அளவுகள் எடுக்க பயன்படும் கருவிகள் ஆங்கிலத்தில் மெஷரிங் டூல்ஸ் என அழைக்கப்படும். இவை பல்வேறு வகையான கருவிகளை உள்ளடக்கியது. மெஷரிங் டேப், பேச்சு வழக்கில் இன்ச் டேப் என்று பொதுவாக அறியப்படும் இது தையலில் பயன்படுத்தப்படும் ஒரு முக்கியமான கருவியாகும். மெஷரிங் டேப் பிளாஸ்டிக், கைத்தறி அல்லது ரப்பரால் ஆனது. இதில் ஒரு பக்கம் இன்ச் மார்க்குகள் இருக்கும், மறுபுறம் சென்டிமீட்டர் மார்க்குகள் இருக்கும். இது பொதுவாக ஒன்று புள்ளி ஐந்து இன்ச் அகலமும் அறுபது இன்ச் நீளமும் கொண்டது. அகலம் அரை அல்லது முக்கால் இன்ச்சாக கூட இருக்கலாம். இது வளையக்கூடியதாக இருப்பதால் உடல் மற்றும் துணிகளை அளவெடுக்க பயன்படுகிறது. சூயிங் கேஜ், இது தோராயமாக ஆறு இன்ச் நீளம் கொண்டது. இது hems, button holes, pleats, tucks போன்ற பலவற்றை அளக்க பயன்படுகிறது. இது உலோகம் அல்லது பிளாஸ்டிக்கால் ஆனது. மேலும் சம தூரத்தில் அளவுகளை எடுப்பதற்காக நகர்த்தக்கூடிய ஸ்லைடரை கொண்டுள்ளது. ரூலர், ஆங்கிலத்தில் ரூலர் என்று அழைக்கப்படுகிறது. இதன் நீளம் பனிரெண்டு, பதினைந்து அல்லது இருபத்தி நான்கு இன்ச் அளவுகளில் இருக்கும். இது உலோகம், எஃகு அல்லது பிளாஸ்டிக்கால் ஆனது. மீட்டர் ஸ்கேல் அல்லது ராட், இது ஒரு கடையில் துணிகளை விற்கும் போது அளக்க பயன்படும் நூறு சென்டிமீட்டர் கொண்ட இரும்பு ராட் ஆகும். சிபிஜி மெஷரிங் டேப், இந்த மெஷரிங் டேப் குறிப்பாக கோட்களை அளவெடுக்க பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரே நேரத்தில் மார்பு, தோள்கள் மற்றும் ஸ்லீவின் ஆழத்தை அளக்க உதவுகிறது. டிராஃப்டிங் மற்றும் மார்க்கிங் டூல்ஸ், துணிகளை வெட்டுவதற்கு முன் மார்க்கிங் செய்வதை குறிக்கும் செயல்முறை டிராஃப்டிங் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பணிக்கு பயன்படுத்தப்படும் கருவிகள் டிராஃப்டிங் மற்றும் மார்க்கிங் டூல்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. பல கருவிகள் இந்த வகையின் கீழ் வருகின்றன. அவை எல் ஸ்கொயர், மரம் அல்லது இரும்பினால் ஆனது, செட் ஸ்கொயர் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு கை பனிரெண்டு இன்ச் நீளமும் மற்றொன்று இருபத்தி நான்கு இன்ச் நீளமும் கொண்டது.
இது ஒரு ரூலரை விட மிகவும் துல்லியமானது மற்றும் பேட்டர்ன் லேஅவுட்டை தொடங்குவதற்கு முன் பொருளின் மீது நேர் கோடுகளை அளவிடுவதற்கு வசதியானது. இது பழுப்பு நிற காகிதத்தில் டிராஃப்டிங் செய்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இது எப்போதும் லேபிள்ஸ், முழங்கைகள், ஹெம்ஸ், ஸ்லாக்ஸ் மற்றும் ட்ரௌசர்ஸ் செய்ய பயன்படுகிறது. பிரெஞ்சு கர்வ் இவை பனிரெண்டு செட்களில் கிடைக்கின்றன, ஆனால் இவற்றில் மூன்று அல்லது நான்கு மட்டுமே அடிக்கடி பயன்படுத்தப்படுகின்றன. அவை ஒளிபுகும் டிரான்ஸ்பரண்ட் பிளாஸ்டிக்கால் ஆனவை. இவை நெக்லைன்கள், தோள்கள், விளிம்புகள் மற்றும் பிற வட்டமான பகுதிகளுக்கு வளைவுகளை, அதாவது கர்வ்களை உருவாக்க பயன்படுத்தப்படுகின்றன. லெக் ஷேப்பர் மரம் அல்லது பிளாஸ்டிக்கால் ஆனது. இது ஒரு சிறிய வளைவை கொண்டுள்ளது. அதன் முதன்மை பயன் காலின் உள்பகுதியை அளவிடுவதும் வடிவமைப்பதும் ஆகும். ஆனால் இது கோட் ஸ்லீவ்ஸ் மற்றும் பிற ஆடைகளை வரைவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. இதன் நீளம் அறுபது முதல் எழுபத்தைந்து சென்டிமீட்டர் வரை இருக்கும். கார்டு ஸ்கேல் தடிமனான லேமினேட் காகிதத்தில் இருந்து தயாரிக்கப்பட்டது. இருபுறமும் இன்ச்சுகள் மற்றும் சென்டிமீட்டர்களில் மார்க்குகள் கொண்டிருக்கும். இது முக்கியமாக நோட்டு புத்தகத்தில் டிராஃப்ட்களை உருவாக்க பயன்படுகிறது. இவை எதிர்காலத்தில் பதிவுகளாக பயன்படுத்தப்படுகின்றன. இது ஃபேஷன் டிசைனிங் மற்றும் தையலில் பயன்படுத்தப்படுகிறது. மில்டன் சாக் ஃபேப்ரிக் சாக் என்றும் அழைக்கப்படுகிறது. இது களிமண்ணால் ஆனது மற்றும் துணியில் அளவுகளை மார்க் செய்ய பயன்படுகிறது. இது பல்வேறு வண்ணங்களில் வருகிறது. மேலும் ஆடை தயாரிக்கப்பட்ட பிறகு இந்த மார்க்குகளை எளிதில் நீக்க முடியும். ட்ரேசிங் பேப்பர் டிசைன்களை துணிக்கு மாற்ற ட்ரேசிங் பேப்பர் பயன்படுத்தப்படுகிறது. கலர் பென்சில் டிராஃப்ட் செய்யும் போது கோடுகளை வரைவதற்கு கலர் பென்சில்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஸ்டிச்சிங் லைன்களை குறிக்க நீல பென்சில் பயன்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் கட்டிங் லைன்களை குறிக்க சிவப்பு பென்சில் பயன்படுத்தப்படுகிறது. ட்ரேசிங் வீல் இது கூர்மையான பல் அமைப்பு கொண்ட வீல். இது பருத்தி அல்லது பட்டு துணிகளின் ஒரு பக்கத்தில் உள்ள மார்க்குகளை மற்றொரு பக்கத்தில் எடுக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த வீடியோவில் மெஷரிங் டூல்ஸ், டிராஃப்டிங் மற்றும் மார்க்கிங் டூல்ஸ் பற்றி நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். தையலில் பயன்படுத்தப்படும் கருவிகள் மற்றும் உபகரணங்கள் பகுதி இரண்டு என்ற தலைப்பில் உள்ள இந்த வீடியோவின் பகுதி இரண்டில் கட்டிங் டூல்ஸ், ஸ்டிச்சிங் டூல்ஸ் மற்றும் பிரஸ்ஸிங் அண்ட் ஃபினிஷிங் உபகரணங்கள் பற்றி அறிந்து கொள்வோம்.